போலே பாபா என்று அவரது சீடர்களால் அழைக்கப்படும் சூரஜ் பால் உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதியில் உள்ள கான்ஸ்கஞ்சின் பட்டியாலி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். காவல்துறையில் சாதாரண கான்ஸ்டபிளாக இருந்த சூரஜ் பாலுக்கு உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் பல்வேறு வகையான துறவிகளை பார்த்து தானும் அதுபோல மாற வேண்டும் என்ற எண்ணம் துளிர்த்தது. ஆன்மீக பிரச்சாரம் செய்வதில் அதிக ஆர்வமும் வளர்ந்துள்ளது. ஆனால் துறவிகளில் இருந்து சிறிது மாறுபாடு இருக்க வேண்டும் என சிந்தித்த போதுதான் காவி நிற உடைகளை தவிர்த்து சாதாரண மனிதராக இருந்து ஆன்மீக பிரச்சாரம் செய்ய முடிவெடுத்தார் சூரஜ் பால். காவல்துறையில் பணிபுரிந்த போதும் அவ்வப்போது பல்வேறு கிராமங்களுக்கு சென்று ஆன்மீக பிரச்சார கூட்டங்களில் சொற்பொழிவாற்றினார். இதில் கிடைத்த ஆதரவை பார்த்து முழுநேர சாமியார் தொழிலில் ஈடுபட முடிவெடுத்தார் சூரஜ் பால். இதற்கு தான் வகிக்கும் காவல்துறை பணி தடையாக இருக்கும் என்பதால் கான்ஸ்டபிள் பணியில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்ற சூரஜ் பால் தனது சொந்த கிராமமான பட்டியாலில் முதல் ஆசிரமத்தை நிறுவினார். செவ்வாய்க்கிழமை தோறும் ஆன்மீக பிரச்சாரம் செய்வதை வழக்கமாக்கிக் கொண்ட அவரை மக்கள் போலே பாபா என்று அழைக்கத் தொடங்கினர். இந்த பெயர் பிறகு சாக்கார் நாராயண் சாகர் விஸ்வஹரி என மாறியதோடு அவரது புகழ் மாவட்டம் தாண்டி அண்டை மாநிலங்களுக்கும் பரவியது. இவரது மனைவியும் மாதா ஸ்ரீ என்னும் பெயரில் பாபாவுடன் மேடைகளில் அமர்ந்து பிரச்சாரம் செய்து வந்துள்ளார். போலே பாபா தனக்கு கிடைத்த அதீத ஆதரவினால் அண்டை மாநிலங்களான ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, மத்திய பிரதேசத்திலும் ஆசிரமங்களை விரிவுபடுத்தினார். தனக்கு கிடைக்கும் நன்கொடை மற்றும் பரிசு பொருட்களை பிரச்சார கூட்டங்களில் பக்தர்களுக்கே வாரி வழங்கிவிடுவாராம் போலே பாபா. இதுவும் அவரது செல்வாக்கு அதிகரிக்கவும் பக்தர்கள் திரளவும் முக்கிய காரணமாக அமைந்தது. கிராமவாசிகள், ஏழை மக்கள்தான் இவரது பிரச்சார கூட்டங்களில் அதிகம் பங்கேற்பார்கள். குறிப்பாக பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் போலே பாபாவின் பக்தர்களாக பின்தொடர்வதாக கணக்கிடப்பட்டுள்ளது. சில சமயங்களில் மட்டும் போலே பாபாவின் கூட்டங்கள் சர்ச்சைக்கு உள்ளாகியிருந்தன. கொரோனா காலத்தின் போது வெறும் ஐம்பது பேர் மட்டுமே பங்கேற்பார்கள் என அனுமதி பெற்றுவிட்டு ஐம்பதாயிரம் பக்தர்களை கூட்டி பிரச்சாரம் செய்து நடத்தியுள்ளார் போலே பாபா. இது பெரிய அளவில் புகாராக பேசப்பட்டாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அவருக்கு காவல்துறை, அரசியல் மற்றும் அதிகார மட்டத்தில் செல்வாக்கு இருப்பதே இதற்கு காரணம் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இப்போது நூற்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்த பிறகு தலைமறைவாகிவிட்டார் போலே பாபா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.